மீனராசிக்கு பணம் வரணும், வந்த பணம் நிற்கணும், நின்ன பணம் பெருகணும், பெருகின பணம் தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் நிக்கணும். பொறுப்புன்னு வந்துட்டா, கடமைன்னு வந்துட்டா, கட்டுப்பாடுன்னு வந்துட்டா, இப்படிதான் நான் இருக்கணுங்கிற ஒரு ஒழுக்க வரைகோட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ராசி மீனராசி. தன்னோட இருக்கக்கூடிய இன்னொரு இணையை காயப்படுத்துவதல்ல மீனராசி.
அருமை
கொஞ்சம் புகழ்ச்சிக்கு விரும்பக்கூடிய ராசி. இவங்களை வந்து புகழ்ந்து தற்பெருமையா உச்சத்துல வச்சு ஒருத்தர் பேசிட்டாருன்னு சொன்னா, எந்த விஷயத்தையும் பிரம்ம முகூர்த்தத்திலே திட்டமிட்டார்கள்னா அந்த காரியம் எண்ணியபடி குருவருளால் திருவருள் நிச்சயம் உண்டாக்கும்.
அருமை
பிறர் செய்யும் சூழ்ச்சியினால நயவஞ்சகத்தினால இந்த மீனராசிக்காரர்கள் அதிகம் பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள். தன்னுடைய வீட்டு வாசலில் இருந்தே இவர்கள் செல்வம் வருவதற்கான வழியை செய்யணும். கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க. அதை வந்து முறைப்படுத்தினா நூறு சதவீதம் வாழ்க்கையில் மீனராசிக்காரர்கள் வெற்றி பெறலாம்.
அருமை.
கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை, அப்பேற்பட்ட கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளையும் தவிடுபடி ஆக்குபவர். உங்களுக்கு பணம் வருவதற்கான சூட்சம தாரக மந்திரம் தினமும் நூத்தி எட்டு தடவை சொல்லி வந்தால் மாபெரும் வெற்றியை மீனராசிக்காரர்கள் குவிப்பார்கள். ஓம் அகோராய வீர.
கண் பார்வை, கண் திருஷ்டிங்கிறதெல்லாம் மீனராசிக்கு அதிகமாக விழுது இல்லையா?
ஆமா ஆமா.
அது எதுக்குங்க
ஆக மீனம்னா
ஐயா? சுகமே சொல்லையா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், கிட்டத்தட்ட பதினோரு ராசிகள்.
ஆமா.
பதினோரு ராசிகளுக்கும் தனஸ்தானத்தை பற்றி சொல்லிட்டோம். தொடர்ச்சியாக மீனராசிக்கு பணம் வரணும், வந்த பணம் நிற்கணும், நின்ன பணம் பெருகணும், பெருகின பணம் தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் நிக்கணும். ஆ சரி,
அதற்கான வழிமுறைகளை சொல்லுங்க ஐயா.
அவசியம். நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த தடையும் இல்லாம குருவருளால் திருவருளால் பார்த்துட்டோம்.
நிச்சயமா
மேஷத்திலிருந்து கும்பம் வரையும் பதினோரு ராசியை பார்த்து முடிச்சிட்டோம். மீன ராசி பன்னிரெண்டாவது ராசி. அதாவது கடைசியா ஒரு ராசி பலன் தினசரி பார்க்கணும்னா கூட meenam கடைசியா சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுலயே பாருங்க, பொறுத்திருந்து காத்திருந்து பொறுமையாக தனக்கான பலாபலன்களை தெரிந்து கொள்வதற்குரிய ஒரு உன்னதமான ராசி.
மீனராசி.
அதுக்கு பேர் வந்து meenam உபயராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை மீன்கள் கொண்ட ராசி, உபயராசி, நீர் ராசி, பெண் ராசி. சுக்கிர பகவான் அந்த வீட்டிலே உச்சமடைகிறார், குரு பகவான் ஆட்சி பெறுகிறார், புதன் பகவான் நீசமடைகிறார். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு ராசி. எந்த கிரகத்தையும் பகை கிரகமாக அந்த வீட்டில் குரு பகவான் கருதுவதே கிடையாது. இந்த ராசிக்காரர்கள்ட்ட ஒரு தனிச்சிறப்பு இருக்குங்கய்யா. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருனா ஆன்மீகம். அதுலையும் குறிப்பா பாருங்க, ஆழ்ந்த ஆன்மீகம், அறிவுடன் கூடிய ஆன்மீகம், மூட நம்பிக்கைக்கு இடமில்லாத ஒரு ஆன்மீகம், ஆழ்ந்த தியானம், எந்த விஷயத்தையும் ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய மதிநுட்ப உணர்வு, இது இவர்களிடத்துல இருக்கு. அடுத்து சுக்கிர பகவான் இந்த வீட்டில் உச்சமடைகிறார். இந்த ஆன்மீகத்துல கூட பாருங்க, மீனராசிக்காரங்க ஆன்மீகங்கிற பேர்ல நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் இல்லை, சுகபோகத்திலேயே மூழ்கி கிடக்கிற அளவுக்கு சுகத்தை விரும்புகிற ஆளும் கிடையாது. ரெண்டுமே சமநிலையில் இருக்கும். சுக்கிரன் உச்சமடைகிறதுனால சுகபோகங்களுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருப்பாங்க. இந்த நேரத்துல சினிமா பார்க்கணும், இந்த நேரத்துல பொழுதுபோக்கா இருக்கணும், இந்த நேரத்துல விளையாடணும், இந்த நேரத்துல சுற்றுலா பண்ணணும். அதே நேரத்துல பொறுப்புன்னு வந்துட்டா, கடமைன்னு வந்துட்டா, கட்டுப்பாடுன்னு வந்துட்டா, இப்படிதான் நான் இருக்கணுங்கிற ஒரு ஒழுக்க வரைகோட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ராசி மீனராசிக்காரர்கள்.
அருமை அருமை அருமைங்க.
என்ன ஒண்ணு பாருங்க, புதன் பகவான், அதாவது அறிவு, சாதுரியம், மதிநுட்பம், நகைச்சுவை உணர்வு அனைத்துக்கும் காரகரான புதன் பகவான் இவர்கள் வீட்டில் வந்து நீச்சம் அடைகிறார். அப்ப நீசம்ங்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. அந்த வீடு கொடுத்த கிரகம் மற்ற கிரகம் ஆட்சி உச்சத்தை பொறுத்து நீச பங்கம் அடைஞ்சிருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்துல பலாபலன்களா சொல்றோம், ராஜயோகம்னு கூட சொல்றோம்.
நீச்சபங்க ராஜயோகம். ம்
அப்ப அந்த புதன் பகவான் நீசம் அடைகிறதுனால இவங்கள்ட்ட ஒரு தனித்திறமை என்ன, தனி குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரிடத்திலும் சொல்லக்கூடிய ஆலோசனையை கேட்டுக்கிட்டாலும் கூட தனக்கு எது சரின்னு படுதோ, தனக்கு எது பாதுகாப்பா இருக்குதோ, எது வந்து மதிநுட்பமா இருக்குதோ, தன்னால எந்த காரியத்தை செய்ய முடியுமோ அந்த காரியத்துக்கு மட்டுமே மெனக்கெடுவார்களே தவிர எல்லா காரியத்தையும் மனசுல போட்டுக்க மாட்டாங்க.
நிச்சயமாங்கய்யா,
அதனாலேயே என்னமோ இவர்கள் திமிர் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவர்கள், அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்க மாட்டார்கள்னு ஒரு சிலருடைய கருத்துக்கள் இருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது. என்ன புரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தகுதி இல்லாத, எனக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயத்துக்காக நான் ஓவர் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
நிச்சயமா.
இந்த இரட்டை மீன்கள் பாருங்க.
ஆமாம், அதை கேட்கணும்னு நினச்சா கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க.
சரி
ரெட்டை மீன்கள்ன்றப்போ ஒரு மீன் ஒரு மீனோட வாழை பிடிச்சிருக்கு, இவங்க ரெட்டை புத்திக்காரவங்க, ரெண்டு மைண்ட் செட்டில் இருப்பாங்க அப்படின்றாங்க.
சரி ஆ ஆ ஆமா, நிறைய மீனராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, ஆமா நான் வீட்டில் ஒரு மைண்டு, வெளியில ஒரு மைண்டு, வெளியில வந்து எனக்கு ராஜமரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும், வீட்டுக்குள்ள போனா நான் டம்மி பீசியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆனா அது நான் இப்படி எடுத்துக்கிறேன். நீங்க பாருங்க, ரெட்டை மீன்கள் ரெண்டு ஒன்று ஒன்று காலை பிடிக்கும், வாழை பிடிக்கும், ஒன்று இழுத்து விடணும்னு சொல்ற ரைட்டு. ஆனா இணை பிரியாம இருக்குதா?
ம் இணை புரியல.
இணை பிரியாதுல அடிச்சுக்கிட்டோ பிடிச்சுக்கிட்டோ ஒன்றை ஒன்று கடிச்சுக்கிட்டோ ஒரு வாழ்வியல் சூழ்நிலைக்குள்ள ஒரு இடத்துல ஒன்று ஒன்றை விட்டு கொடுக்காம, ஒன்று இல்லைன்னா ஒன்று வாழ தெரியாம எப்பயுமே ஒரு ஜோடியோட தனக்கான வாழ்வியடத்தை, தனக்கான சூழ்நிலையை இன்னொருத்தருக்கு பகுத்து கொடுக்கறதுல, பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்பேற்பட்ட மனசுக்கு சொந்தக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். அப்ப ரெட்டை புத்தி அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு விஷயத்தை பற்றிய முடிவும் ஒரு விஷயத்தினுடைய தொலைநோக்கு பார்வையும் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்தித்து இவர்கள் ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாங்க.
அருமை அருமை.
அந்த முடிவுக்குள்ள இன்னொருத்தர் ஒரு முடிவை கொண்டுட்டு வரும்போது அது சரியானதா தவறானதான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு ஒரு புழுங்கிக்கிறது, மனசுக்குள்ளேயே யோசிக்கிறது.
ம்
இதுதான் இரட்டைத்தன்மையை தவிர தன்னோட இருக்கக்கூடிய இன்னொரு இணையை காயப்படுத்துவதல்ல மீனராசி. இந்த மீனராசிக்கார பாருங்க, யாருக்காவது ஒரு கஷ்டம்னு வந்துட்டா, சொல்லப்போனா தனக்கு வந்து ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட பொறுமையா, பணிவா, கனிவா.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா தனுசு குருவுக்கும் மீன குருவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிறைய இருக்கியா, நிறைய இருக்கு.
அது நெருப்பு, ஃபயர், இது வந்து நீர். எந்த இடத்துல எந்த அளவு எப்படி அந்த காரியம் சாதிக்கணுங்கிற ஒரு நுட்பம் இவர்களிடத்துல இறைவன் கொடுத்த ஒரு பாக்கியம்.
இருந்தாலும் கூட தனக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லும்போது அதை கொஞ்சம் கிடப்பில் போட்டுட்டு அடுத்தவங்க ஒரு வேலையை கொடுத்துட்டா, அடுத்தவங்க ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா, அடுத்தவங்க எனக்காக இதை செஞ்சு கொடுன்னு இறக்க குணத்தோட கேட்டுட்டா அதை செஞ்சு கொடுக்குற வரையும் ஓயவே மாட்டாங்க. அடுத்தவர்களுக்கு ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காகவே இவர்கள் கொடுத்த வேலையை செய்வதற்கு தனக்கான சூழ்நிலைகள், பொருளாதாரம், நேரம், காலம் அனைத்தையும் தியாகம் பண்ணி அவங்களிடத்துல எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கி போடணுங்கிறக்காக கொஞ்சம் புகழ்ச்சிக்கு விரும்பக்கூடிய ராசி.
அருமை. ம்.
இவங்களை வந்து புகழ்ந்து தற்பெருமையா உச்சத்துல வச்சு ஒருத்தர் பேசிட்டாருன்னு சொன்னா, இந்த உங்க வீட்டுல வந்து சேவகனா இருக்கேன்னு அவங்க வீட்டுல எழுதி கொடுக்காத ஒரு வேலையாட்களாகவே இருந்து விடுவாங்க.
நிச்சயமாங்கய்யா. புதன் நீச்சமானதுனால நம்ம கையெழுத்து போட்டாலே அங்கே பிரச்சனை வந்துருமே.
ஆ, ரொம்ப
கையெழுத்து போடாமல் வேலைக்காரர்கள் ஆயிரும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. மீனராசி மீனலக்கணத்துக்காரருக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வாகனம், உடல் பெறும் லௌகீக சுகத்தை கொடுக்கக்கூடியவரும் புதன் பகவானா வர்றார்.
ம்.
ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை, இந்த எல்லாத்துக்கும் மேல நண்பன், பார்ட்னர், தொழில் பார்ட்னர், தொழிலில் இவர்களோடு இணைபுரிந்து பணிபுரியக்கூடிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நண்பர்கள், இது எல்லாமே ஏழாம் அதிபதியா வர்றாரு. அப்ப நாலுக்கு அதிபதியும் ஏழுக்கு அதிபதியும் இவர்களுடைய ராசி லக்னத்துல வந்து நீச்சம் அடையும் பொழுது இவர்கள் வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, எழுத்துப்பூர்வமா நீ நானும் இப்படி பயணிப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆனக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துருது.
ம். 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 நிச்சயமாய்யா, நூறு சதவீதம் உண்மை.
நிறைய மீனலக்கண மீனராசிக்காரர்கள் திருமணத்தை கூட ஒப்பந்தம் பண்ணாம மன ஒப்பந்தத்தோட வாழ்றது நல்லது.
ம்.
நீங்க என்னைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ்ன்னு போறீங்களோ, என்னைக்கு பத் அதுக்குன்னு வந்து எதையுமே ஆவணப்படுத்தாம பத்திரப்படுத்தாம, இப்ப அரசாங்கம் எனக்கு வந்து இவர் என்ன ஜோதிடர் அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, நாங்களாம் பதிவு பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா அது உங்களுடைய தனி மனித சுதந்திரம், அதுல தலையிடலை. பொதுவா எதையுமே நீங்க ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படைக்குள்ள செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சட்ட சிக்கல் உருவாகுது, அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் வருது.
ம். ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், எழுதி வைத்து பேப்பர்ல வச்சுக்கிட்டு திட்டமிட்டீங்கன்னா அந்த காரியம் நடக்காது.
ம்.
ஒவ்வொரு மீன ராசிக்காரர்களும் ஆழ்மனதில் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர்களுக்கு ஆழ்மன அறிவுங்கிறது ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு விஷயம் இப்படிலாம் இருக்க போகுது, ஒரு விஷயத்தினால இப்படி பிரச்சனைகள் வரப்போறங்கிறத ஏற்கனவே ஆழ் மனசுல இவங்க ரீட் பண்ணிடுறாங்க, ஆழ் மனசுல சிந்திச்சிடுறாங்க.
ம்.
அப்ப தனக்கான ஆதாயத்தை, தனக்கான தன வருமானத்தை, தனக்கான நல்லதுகளை இவங்க ஆழ் மனசுல சிந்திக்கிற திறன் இயற்கையிலே இவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம்.
ம். அதில் சிந்திச்சா சக்ஸஸ் ஆயிரும் அவங்களுக்கு.
அதுலயும் இன்னும் குறிப்பா ஒவ்வொரு மீன ராசிக்காரர்களும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரித்து, நம்ம தான் எழுதக்கூடாதுன்னு சொல்லிடுறோமே, இப்ப எழுதி திட்டமிட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்றோமே, உங்களுடைய மனக்கண்ணால மன ஓட்டத்தால நான் இந்த வருடம் வீடு கட்ட போறேன், இந்த வருடம் வாகனம் வாங்க போறேன், இந்த வருடம் நான் உயர்கல்வியில வெற்றி பெற போறேன், இந்த வருடம் என் குழந்தைகளுக்கு தேவையான சொத்துக்களை பெற போறேன், இந்த வருடம் இந்த நாட்டிற்கு நான் கடந்து செல்ல போகிறேன், இந்த வருடம் எனக்கு பகையாளியே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே மீனராசிக்கு பகையாளிகள் இருந்தால் அவங்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
எல்லோரிடத்திலும் நட்பு பாராட்டணும். கூடுமானவரை அடுத்தவர்களுடைய வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அவங்களுக்கு செய்த நன்றி கடனை மனசுல வச்சிருந்தாலும் கூட சொல்லி காட்டாத ஒரு குணம் இவர்களிடத்துல இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அவர்களை விட்டு ஈஸியா சரி இவங்க சரியில்லை, நம்ம இழுவைக்கு இவங்க ஒத்து வரல, நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியலை, நம்ம சொல்றதை அவங்க கேட்கல அப்படிங்கிறதுக்காக ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனா பார்க்குறவங்க கண்ணுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஏதோ வந்து திடீர்னு நட்பை வந்து கட் பண்ணிட்டு ஆதாயம் முடிஞ்சோடனே கழட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் சொல்வதை கேட்கல, உன்னால நானும் புதைகுழியில் விழுவதற்கு தயாராக இல்லை என்ற குணம் இவர்களிடத்தில் இருக்கும். ஆக இவர்கள் எந்த விஷயத்தையும் பிரம்ம முகூர்த்தத்திலே திட்டமிட்டார்கள்னா அந்த காரியம் எண்ணியபடி குருவருளால் திருவருள் நிச்சயம் உண்டாக்கும்.
நிச்சயம். அருமை. ம் ம் நிச்சயமாங்கய்யா. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் திட்டமிட்டாங்கன்னா திருப்பி ஒரு வாட்டி நான் அந்த இடத்துல நம்ம உறவுகளுக்கு சொல்லிடுறேன், திட்டமிடுறதுங்கிறது கண்ணை மூடிட்டு மனசில் திட்டமிட்டுருங்க, யார் பேப்பர் எழுதுறாங்க.
ஆமா, மனசுல பேப்பர் எடுத்து எழுதுனா போச்சு. பேப்பர் எடுத்து எழுதுனா பேப்பரும் காணாம போயிடும், பேனாவும் காணாம போயிடும், திட்டமும் காணாம போயிடும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சரிங்களா?
நிறைய பேர் மனசு அந்த கொஸ்டின் தான் இருக்கும். எவ்வளவோ கஷ்டப்படுறோம், டெய்லி பிளானிங் போடுறோம், ஆனால் நடக்க மாட்டேது, எக்ஸிக்யூட் ஆக மாட்டேதுன்னு நிறைய மீனராசிக்காரர்களுக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு.
ஏ
இன்னைக்கு உங்கள் மூலியமாக விளக்கம் கிடைச்சிருச்சு.
ஏன்னா புதன் எழுத்துக்கு சொந்தக்கார கிரகம், புதன் வந்து நுட்பத்துக்கு சொந்தக்கார கிரகம்.
ஆமாம். ம்
நீங்கள் எழுதி வைக்கும் பொழுது அது அது ஒரு திருஷ்டி மாதிரி ஆகி போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிளான் வந்து நடக்க முடியாமல் போயிடுது.
ம் ம் ம்
அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க, அந்த மீனராசியினுடைய சாதகமான குணங்கள்னு சொல்கிறோம். பாதக குணம்னு ஒன்று இருக்குது.
ம்
ஐயா, எல்லோரும் பிரச்சனைகளை சிக்கிக்காத மனிதர்களே இல்லை.
ம்
பிரச்சனைகளை சிக்கிக்கிருவாங்க, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவாங்க, அப்புறம் அந்த பிரச்சனையை கடந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடுவாங்க.
ம்
ஆனால் அந்த மீனராசிக்காரர்கள் மட்டுமே ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிறதா இருந்தா தன்னுடைய உயிரே போகும் அளவிற்கு அந்த பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க.
ம் ம்
பிரச்சனையை கடந்து போக முடியாத அளவுக்கு தனக்கான வலைகளை தானே விரித்துக் கொள்கிறார்கள்னே சொல்லலாம்.
ம்
ஆனா இது வந்து பேராசையினால இல்லை, பிறர் செய்யும் சூழ்ச்சியினால, நயவஞ்சகத்தினால இந்த மீனராசிக்காரர்கள் அதிகம் பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள்.
ம் ம்
எப்படி அப்படின்னு கேட்டா, அதாவதுங்க, மீனராசி கடலுக்குள்ள இருக்கு மீன், கிணத்துக்குள்ள இருக்கு மீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கடலுக்குள்ள திமிங்கலம், சுறா, முதலை, என்னென்னமோ கடுமையான பெரிய உயிரினங்கள்லாம் இருக்குது
வாளியில் போட்டாலே வரா மீன் பத்து நாளைக்கு கிடக்குது.
கிடக்குது.
ம்
அத்தனையும் ஃபீட் பண்ணி முட்டி மோதி வாடா பார்த்துக்கலான்ட்டு போயிட்டே இருக்கக்கூடியதுதான் மீன்.
ம்
அதே நேரத்தில் முடுகான மண்புழு, ஒருத்தர் திட்டமிட்டு அந்த மீனை பிடிக்கிறதுக்காக மண்புழுவை இரையை போடுறார். தனக்கான இரைய, தனக்கான உணவை யாரோ ஒரு மகாராஜா வந்து போட்டிருக்கிறாருங்கிற நம்பிக்கையில போய் தனக்கு பசிக்கு உணவு சாப்பிட்றேங்கிற பேர்ல தன்னுடைய வாழ்க்கையவே தூண்டிலில் சிக்கிய மீன் போல இழப்பவர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள்.
ம் ஆஹா, அருமைங்க, அருமை அருமை, அட்டகாசம்,
இவங்க வந்து நான் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், எனக்கு பெரிய பெரிய லட்சியங்கள் நிறைவேறணும், எனக்கு பெரிய பெரிய ஆசைகள் நிறைவேறணும்னு போகல. எனக்கு ஒரு நேரம் சாப்பாடை ஒருத்தர் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில போய், எனக்கு ஒருத்தர் ஆதாயத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு, எனக்கு ஒருத்தர் லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு, உன்னை புகழின் உச்சத்துக்கு கொண்டுட்டு வரேன்னு சொல்றாரு, உனக்கான எல்லாத்தையும் நான் இருக்கேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்றாருங்கிற நம்பிக்கையின் பேர்ல இரையை தேடி எப்படி மீன் சிக்கிக் கொள்ளுமோ அந்த நம்பிக்கையின் பேரிலே மீனராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள்.
அருமை அருமை.
அதே போல வலையில சிக்கிற மீனுன்னு இருக்கு. இது தூண்டில்ல சிக்கிற மீன், லாட் லாட்டா மாத்திக்கிறது.
ஆமாம், தூக்கி போட்டவொடனே வந்து சிக்கிறோம்.
தூக்கி போட்டோன்னே அந்த வலையை சும்மா போடுவாருங்கிறீங்களா? கரெக்டா அந்த வலைக்கு மேல பொறி அவல் அங்கேயும் உணவுகளை போட்டு ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கும் பொழுது ரெண்டு மீன் அதில் சாப்பிட போகுதுன்னு சொன்னா நமக்கு முன்னோடி கருப்பு ரெண்டு பேரும் போறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே இதுவும் சேர்ந்து பயணித்து போய் வலையில சிக்கிக்கிறோம்.
ம் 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 ம்
வலையில சிக்கிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அந்த இடத்தில் இழந்துவிடும். அந்த வலையிலிருந்து தப்பிக்குதா, தூண்டிலிருந்து வெளியில வருதா, தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதா அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் தசாபுத்தி. இந்த வாழ்க்கையினுடைய சதுரங்க விளையாட்டு.
மீனராசிக்கு ஒரு சதுரங்க விளையாட்டு.
சதுரங்க விளையாட்டு அதாவது எல்லாருக்கும் பிரச்சனை வரலாம், ஆனா உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தையே அழிக்கும் விதமாக வரக்கூடிய பிரச்சனை சதுரங்க விளையாட்டு.
கிரகங்களின் சதுரங்க விளையாட்டா மீனராசி.
உங்களுக்கு எல்லா வசதிகளும் கொடுக்கப்பட்டு இருக்கு. நீங்க அழகா சொன்னீங்க, ஒரு வாளி தண்ணியில பல வாரம் உயிர் வாழக்கூடிய அமைப்பு இவர்கள்ட்ட இருக்கு.
ம் ம்
அதே நேரத்துல கடல்ல தூக்கி போட்டா இது பிரம்மாண்டமா இருக்கே, தண்ணி அதிகமா இருக்கே, எல்லை அதிகமா இருக்கே, இங்க போய் நான் நீந்த முடியுமான்னு நினைக்காது. இதை விட நான் என்னுடைய டேலண்ட்டை இங்கே காட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சுதந்திரமா அந்த பிரம்மாண்டத்துல தனக்கான எல்லைக்கோடு வரை அது போய்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட எவ்வளவு கடினமான வேலைகளையும் செய்யக்கூடிய தனித்திறன் படைத்த அந்த மீனராசிக்காரர்கள் தன்னுடைய எல்லையை ஒருத்தர் விரிவுபடுத்த விரிவுபடுத்த அதற்கான முழு ஒத்துழைப்பையும் உழைப்பையும் கொடுக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் தனக்கான கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில தூக்கி தரையில போட்டா துள்ளி தடுமாறி எப்படி மடிந்து போகுமோ அதுபோல தனக்கான வாழ்வியலும் தனக்கான நம்பிக்கைக்குரியவர்களும் தன்னை ஆதரிப்பவர்களும் தன்மேல் அன்பு செலுத்துபவர்களும் தன்னை மதிப்பவர்களிடத்தில் இருந்தால் இவர்கள் கெட்டிக்காரர்கள். இவர்களை மட்டம் தட்டுபவர்களிடத்தில் இருந்தால் இவர்கள் பாறையில் தவிக்கும் மீன் போன்று துடித்து விடுவார்கள்.
ம் அருமை அருமைங்க.
அப்பேற்பட்டவங்க மீனராசிக்காரர்கள்.
எத்தனையோ பேர் மீனராசி வீடியோ பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, உண்மை உண்மை உண்மைன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மீனராசிக்கு இவ்வளோ விளக்கமாக யாரும் சொன்னதில்லை. ரொம்ப நன்றிங்கய்யா.
குருவருள் குருவருள் குரு குருவருள். சரி, இப்போ இதுவரையும் நம்ம சொன்னது மீனராசியினுடைய சாதக பாதக குணாதிசயங்கள்.
நிச்சயமாங்க,
இதை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு பதிவுகளையும் கண்டிப்பாக சொல்ல கடமைப்பட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
ஆனால் இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, பணம் வரணும், வந்துக்கிட்டே இருக்கணும், வந்த பணம் நிற்கணும், தலைமுறைக்கும் செல்வம் சேர்க்கும் விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
ஆமாம் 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 ஆமாம்.
இதில் நம்ம தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவர்களுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கணும் செல்வம் ஈர்ப்பதற்கு? முதல்ல நான் ஆழ்மன தியானம், பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து சிந்திக்கிறது, தனக்கான நல்லதுவைகளை எல்லாம் திட்டமிடுறதுன்னு சொல்லியிருக்கேன். தன்னுடைய வீட்டு வாசலில் இருந்தே இவர்கள் செல்வம் வருவதற்கான வழியை செய்யணும்.
ம்
அது என்ன, வீட்டுக்குள்ளதானே சாமி கும்பிடணும், வீட்டு வாசல்ல என்ன சாமி கும்பிடணும் அப்படின்னு நம்மளுடைய உறவுகள் கேட்கலாம்.
ம்
ஐயா, வீட்டு வரவேற்பறையை அடுத்தவர்கள் பார்ப்பாங்கன்னு பிரம்மாண்டமாக அழகுபடுத்தி வச்சுக்கிறோம். தெய்வத்தின் அறையை பிரம்மாண்டமாக வச்சுக்கிறோம், சமையல் அறையை பிரம்மாண்டமாக அழகுபடுத்தி வச்சுக்கிறோம், சுத்தப்படுத்தி வச்சுக்கிறோம், சுகாதாரத்தோட வச்சுக்கிறோம். நிறைய பேர் வீட்டில், என்னுடைய அன்பர்கள் வீட்டில், என்னுடைய உறவுக்காரர்கள் வீட்டில், சொல்லப்போனால் எல்லாருடைய எங்களுடைய வீட்டிலேயே கூட, உங்கள் வீட்டில் எது பழைய இத்து போன ஒரு வாளியோ, வீட்டுக்குள்ள உபயோகப்படுத்திட்டு எது இத்து போற விளக்கமாறோ துடைப்பமாறோ, எது இருக்கிறதுலையே கிழிந்து போன பழைய பழைய சாக்கோ துணியோ, இதுகளைத்தான் வீட்டுக்கு வாசல்ல மெயினாக நம்ம பார்க்கும்படியாக வச்சுக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா கூட்டுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
அது பழசாகி போச்சு தூக்கிலாம் போடக்கூடாது, வீட்டு வாசலை கூட்டுறதுக்கு உபயோகமாகுமே.
ஆமாம்.
அந்த வாளி வந்து நெளிஞ்சு போச்சு உடஞ்சு போச்சு, வாசல் தெளிக்கிறதுக்கு உபயோகமாகுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டினுடைய வெளியில போர்ட்டிகோவில், தாழ்வாரத்தில், முற்றத்தில் எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பொருள்களோ அதையெல்லாம் குமித்து வைப்பதை மீனராசிக்காரர்கள் அறவே தவிர்க்க வேண்டும்.
ம் ம் ம்
காலையில் எந்திரிச்சோடனே ஒவ்வொரு பெண்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறாங்க. அதுல மீனராசிக்காரர்கள் எந்திரித்து சிந்திக்கும் போது இன்னும் கூடுதல் பலன்கள் ஆண்களுக்கும் கிடைக்குது, பெண்களுக்கும் கிடைக்குது. அந்த ராசி நீர் ராசிங்கிறதுனால காலையில நீங்க முதல்ல கையில எடுக்கக்கூடிய அந்த நீர், உங்கள் வாசலில் தெளிக்கக்கூடிய அந்த நீர், நாங்கள் தான் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறோமே, நாங்கள் நீரே தொடறது இல்லையேன்னு சொல்லக்கூடாது, இது தொடணும். காலையில எந்திரிச்சு நீர் நீரை தெளிக்கும் போது வாசலில் கால் மிதித்து தெய்வம் உங்க வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஒரு நல்ல விசேஷம்னா வாசல் காலில் எதுக்கு முகூர்த்த கால் ஊனி வாழை மரம் கட்டி நல்ல மங்களங்கள்லாம் போட்டு கோலங்கள்லாம் போட்டு எதுக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிக்கிறோம்? வரவேற்பு, தெய்வத்தை வரவேற்கக்கூடிய அந்த காலை பொழுதுல நல்ல தீர்த்தங்கள், உப்பு கலந்த தண்ணீர், மஞ்சள் தூள் கலந்த தண்ணீர், இதெல்லாம் கலந்து பழைய காலத்துல சாணம் தெளித்தார்கள். இப்ப வசதி வாய்ப்பு நமக்கு சூழ்நிலை அமையல, நகரப்புறத்துல இருக்கிறோம் அப்படின்னா மஞ்சள் தூள், பசுங்கோமயம், பஞ்சகவியம்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் கலந்து காலையில் வாசலில் தெளித்து விட வேண்டும்.
அருமை.
உங்கள் கைகளால் அந்த நீரை, அந்த தீர்த்தத்தை நீங்கள் வாசலில் தெளிக்க, பெண்ணாக இருந்தால் சேர்ந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள், நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செஞ்சுட்டா நல்லது தான். ம் சூப்பர்.
அடுத்து இந்த சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிக்கணும். இப்போ தெய்வத்தினுடைய துணை வேணும், தெய்வத்தை பிடிக்கணும். நம்ம
எனக்கு இதில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குங்க, குளிக்கிறப்பையும் அந்த உப்பு போட்டு குளிச்சுக்கலாமாங்க?
தாராளமாக போடலாம் ஐயா.
ஆ
ஐயா எல்லா நதிகளுடைய எல்லா நதிகளும் கொண்டு போய் கடல்ல கலக்குது. எல்லா நதிகளையும் தனித்தனியாக போய் நீங்கள் குளிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் அந்த கடலில் இருக்கக்கூடிய உப்பை தண்ணியில் கலக்கும் போதே தீர்த்தமாக மாறிடுது.
ம் ம்
நீங்கள் அதில் தினசரி குளிச்சுட்டு வர்றது, இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டு குளிச்சுட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு நல்லது, நல்ல சூழ்நிலையை உருவாக்கும். எண்ணம் சிறப்பாக இருந்து அந்த காரியம் நடக்கணுங்கிற சிந்தனையோட குளித்து வந்தால், குளிக்கும்போது சினிமா பாட்டு கேட்கறது, குளிக்கும்போது கற்பனைகளை எங்கோ வைத்துக் கொள்வது இல்லாமல், அந்த குளிப்பது என்பதே ஒரு கலை, குளிப்பது என்பதே ஒரு விரதம், கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க.
ம்
அதை வந்து முறைப்படுத்தினா நூறு சதவீதம் வாழ்க்கையில் மீனராசிக்காரர்கள் வெற்றி பெறலாம்.
அருமை அருமை. ம்
அடுத்து தெய்வம் அப்படின்னு சொல்றோம். ராசிக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், ஒன்பது கூடிய பாக்யாதிபதியும் செவ்வாய் பகவானா வர்றதுனால கண்ணை மூடிட்டு முருகப்பெருமான் அவர் தான் எங்களுக்கு காசு கொடுக்க கடவுள் அப்படின்னு மீனராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. நான் இதுல இன்னும் கொஞ்சம் ஒரு நுட்பமா சொல்றேன். முருகப்பெருமான் காசு கொடுக்கக்கூடிய, அருள் கொடுக்கக்கூடிய தெய்வம்தான். உங்க ராசிக்கு அதிபதி குரு என்பதனால குருவிற்குரியது யானையை சொல்றோம். அப்ப செவ்வாய் வந்து முருகனுடைய அம்சம். நீங்க முருகனை கும்பிடுங்க. ஆனா யானை மீது வீற்றிருக்கக்கூடிய அந்த கஜமுகனை கஜமோட்ச முருகனை வழிபாடு பண்ணுங்க.
ம்
முருகனுக்கு மூத்தவன் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணி யானை மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மீனராசிக்காரர்களுக்கு மாபெரும் ஒரு வெற்றி. யானை வாகனத்தை கொண்ட முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களுக்கு செல்வது மாபெரும் வெற்றி.
நிச்சயமா நிச்சயமா.
திருத்தணி முருகன் கோவிலில் கூட யானை வாகனத்தோட முருகப்பெருமான் இருக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்தலங்களுக்கெல்லாம் இவர்கள் சென்று வருவது மாபெரும் நன்மைகளை தரும். யானை இடத்திலே ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது மீனராசிக்காரர்களுக்கு மாபெரும் நன்மையை தரும். சிதம்பரத்தில் கிழக்கு கோபுரத்தில் முருகப்பெருமான் யானை மீது அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான கோலம் ஒன்று இருக்கிறது. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும்.
ஒரு வாட்டி போயிட்டு வந்தா போதும்,
ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, பலமுறை அவர் இழுத்துருவார், ஆட்டோமேட்டிக்காக அவரே இழுத்துருவார்.
இழுத்துக்குவார், அவ்வளோதான். ஒரு வாட்டி போயிட்டு வந்து. ம் ம்
திருமருக்கள் சென்று வரலாம் மீனராசிக்காரர்கள். நல்ல வாழ்க்கையில் வெற்றிகள் இவர்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோவில்.
ம்
அந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, மூலவர் இடத்துல சிவபெருமானும் இருக்கிறார், குரு சிவபெருமானும் இருக்கிறார், முருகப்பெருமானும் இருக்கிறார். மூலவர் சன்னதியில யானையினுடைய வாகனம் அங்கே இருக்கக்கூடிய ஸ்தலம். திருவிடைக்கழி முருகனை சென்று வழிபடுவர திருப்பங்கள் இவர்கள் வாழ்வில் தடையில்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு வந்து சேரும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
இந்த கோவிலெல்லாம் போகணும். அடுத்துங்க செவ்வாயினாலே மிகைப்படுத்திய வீரம். அந்த வீரத்திற்கு ஈடு இணையே கிடையாது. இவர்களுக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி செவ்வாயா வர்றதுனால முருகனுக்கு மூத்தவன் அது யாரு? விநாயகப் பெருமான்.
ம்
அதே போல சிவபெருமானுடைய அக்னியிலிருந்து வெளிப்பட்ட, சிவபெருமானுடைய அக்னி பிளம்பாக வெளிப்பட்ட அந்த வீரபத்திரரை இவர்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்வது மீனராசிக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீனராசிக்கு கண்ணுக்கு தெரிந்த பிரச்சனையை விட கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் அதிகம் வரும்.
தெரியாத எதிரிகள். ம் ம்
கடலுக்குள்ள, கிணத்துக்குள்ள, நீருக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. ஆனா மேல ஒருத்தன் தூண்டில் போட்டு உங்க உயிரே போகும்படி பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருப்பாரு, அது கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை. உள்ள நீந்தி துள்ளி குதித்து விளையாண்டுக்கிட்டு இருப்பீங்க, ஒருத்தர் பொறி போட்டு வலை வைத்து பிடித்து விடுவார், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை. அப்பேற்பட்ட கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளையும் தவிடுபடி ஆக்குபவர் வீரபத்திரர்.
ம்
உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரப்போகுது. இப்போ ஏழரை சனி கூட நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம், எங்கிருந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னு மீனராசிக்காரர்கள் தெரியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம்
இப்பேற்பட்ட காலங்களிலே வீரபத்திரரை விரதமாக இருந்து வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய சிறப்பு.
நிச்சயம்.
அவர் ஒரு காவல் தெய்வம், பைரவரை போன்று அவர் ஒரு காவல் தெய்வம். முருகப்பெருமானுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான உன்னத தெய்வம் வீரபத்திரர். அவருக்கு எண்ணற்ற ஸ்தலங்கள் இருக்கு.
வீரபத்திரருக்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்டாலும் கந்த புராணத்திலே அற்புதமாக சிவபெருமானுடைய நெற்றி பிளம்பாக வந்தார், நெற்றி பிளம்பிலிருந்து வெளிப்பட்டார் வீரபத்திரர் அப்படின்னு சொல்றாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஸ்தலத்திலே, திருவானைக்காவல் ஸ்தலத்திலே வீரபத்திரர் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணியாதிபதி சந்திர பகவானாக வருவதால் திங்கட்கிழமை அன்றோ செவ்வாய்க்கிழமை அன்றோ திருவானைக்காவல் அகிலாண்ட ஈஸ்வரி அம்மன் நீர் தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால நீர்லிங்கம் ஜலகண்டேஸ்வரரை வழிபாடு பண்ணி அங்கே உள்ள வீரபத்திரரை வழிபாடு பண்ணி தன்னுடைய கோரிக்கைகளை வைத்து வந்தால் மாபெரும் வெற்றியை மீனராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
அருமை அருமை. கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைலாம் காணாமல் போயிடும்.
காணாம போயிடும்.
ம்
வீரபத்திரரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண முடியாத ஐயா, அகோர மூர்த்தியா இருக்கிறாரே அப்படின்னு சொன்னா வீரபத்திரரை வெளிநாட்டில் இருப்பவர்கள், கோவிலில் சென்று வழிபட முடியாதவர்கள், அவருடைய படத்தை வீட்டில் வைக்க முடியாத சூழ்நிலை இருப்பதால் அழகான புது கார்த்திகை சுட்டியிலே நெய் தீபத்தை ஏற்றி, அவருக்கு மிகவும் பிடித்தது நெய், காரமான புளியோதரை சாதம், தும்பை மலர். அவர் அந்த போருக்கு போகும் பொழுது, அந்த சிவபெருமான் ஆணையிட்ட பொழுது, அந்த தட்சன் நடத்திய யாகத்துக்கு சொல்லும் பொழுது தும்பை மலர் கூடி சென்றார். வெண்மை நிற பூக்கள் எல்லாம் வீரபத்திரருக்கு மிகவும் பிடித்தமானது. முல்லை மலர் வீரபத்திரருக்கு மிகவும் பிடித்தமானது. மல்லிகை மலர் பிடித்தமானது. இந்த மலர்களை எல்லாம் சமர்ப்பித்து கார்த்திகை சுட்டி தீபத்துல நெய் விளக்கு ஏற்றி ஒரு வாழை இலையில வைத்து அவருக்கு பிடித்தமான காரத்தால் செய்யப்பட்ட காரம் அதிகம் கலந்த அந்த புளியோதரையை வைத்து, பால் பாயாசம் வைத்து, நெய் வைத்து, தாம்பூலங்கள் வைத்து, வாழைப்பழம் வைத்து, எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், எனக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய எதிரிகள், என்னை வீழ்த்த நினைக்கும் எதிரிகள், எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, எனக்கு பணவரவு தனவரவு தடை இல்லாமல் வரணும் என்று நீங்கள் அவரிடத்துல முறையிடுங்கள்.
சூப்பர்.
ஏன்னு சொன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமையை முடித்த பின்பு சிவபெருமானிடத்துல வீரபத்திரர் கேட்கிறார், அடுத்து என்னுடைய பணி என்ன அப்படின்னு கேட்கிறார். நீ பூலோகத்துக்கு போய் அங்கே எதெல்லாம் தீயவையாக தெரிகிறதோ அதையெல்லாம் அழித்து விடுங்கிறார். இன்னைக்கு வேணா காசு சம்பாதிக்கிறவங்க, மோசடி பண்றவங்க, எப்படி வேணாலும் வாழலாம் நினைக்கிறவங்க சந்தோஷமா வாழ்வதாக நம் கண்ணுக்கு தெரியும். நாம் ஜோதிடர்களுக்கு, ஜோதிட தொடர்பில் இருப்பவர்களுக்கு தெரியும் ஒருத்தர் வாழ்க்கைக்கு பின்னாடி எவ்வளவு ஓட்டம் இருக்கு, ஒருத்தர் வாழ்க்கைக்கு பின்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இத்தனையும் மறைச்சிட்டு வெளியில சந்தோஷம் மாதிரி காமிச்சுக்கிறாங்களே தவிர இங்க வந்து பாவம் செய்பவர்களுக்கு தக்க தண்டனையை இறைவன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்.
வீரபத்திரன் மூலியமாக.
கண்டிப்பா. ஆக தீயவையை அழிப்பதற்கு வீரபத்திரர் உங்களுக்கு துணை இருப்பார். நல்லவைகளை கொடுப்பதற்கும் வீரபத்திரர் உங்களுக்கு துணை இருப்பார். இவருக்கு அகத்தியர் ஐயா தன்னுடைய பனிரெண்டாயிரம் பாடல்களிலே அகத்தியர் பரிபூரணத்துல நிறைய நூல்கள் ஐயா எழுதியிருக்கிறார், ஓலைச்சுவடிகள்ல குறிப்பிருக்கிறார். அதுல வீரபத்திரருக்கு ஒரு உயிரான மந்திரத்தை பற்றி எழுதியிருக்கிறார்.
ம்
அந்த மந்திரத்தை தினசரி காலை மாலை சூழ்நிலை சரியாக இருக்கும் பட்சத்தில் ஜெபித்து வருபவர்களுக்கு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தர லட்சம் உரு நீங்கள் ஜெபிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால், லட்சம் உரு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அவருடைய பவர் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களை யாராவது நெகட்டிவாக, உங்களை யாராவது மட்டம் தட்டி, உங்களை யாராவது ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட உங்க பக்கத்திலேயே அவங்க நெருங்க முடியாது.
நிச்சயமா. எந்த திசையை பார்த்து சொல்லணும்னு இருக்குங்களா ஐயா?
வடக்கு கிழக்கு முகம் உகந்தது.
ஆ, வடகிழக்கு.
வடகிழக்கு, வடக்கு அல்லது கிழக்கு இந்த முகம் பார்த்து தீபம் ஏற்றி வைத்து அகோர வீரபத்திரரை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வர மாபெரும் வெற்றிகளை மீனராசிக்காரர்கள் குவித்து விடுவார்கள்.
ம். ஐயா, அகத்தியர் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்க ஐயா.
அகத்தியரையா சூப்பரான ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காரு. ஓம் அகோராய வீர வீர புரபுர அரி அரி என்ற மந்திரத்தை அகத்தியரையா சொல்லியிருக்கிறார்.
ரெண்டே வரி.
ஓம் அகோராய வீர வீர புரபுர அரி அரி என்ற மந்திரத்தை வீரபத்திரரை நினைத்து தினமும் நூத்தி எட்டு தடவை சொல்லி வந்தால் மாபெரும் வெற்றியை மீனராசிக்காரர்கள் குவிப்பார்கள்.
நிச்சயமாங்க.
கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபடியாகும். உகந்த நாள் அமாவாசை, பௌர்ணமி, பூர நட்சத்திரம்.
ம்.
இந்த நட்சத்திர நாட்களை அவர்கள் பயன்படுத்தி வந்து இந்த நட்சத்திர நாட்களை துவங்கிட்டு அதுக்கப்புறம் தினசரி கூட நீங்க சொல்லிட்டு வரணும்.
தொடங்கணுமா இல்லை இந்த நல்ல ஆ சொல்லணும். வாழ்நாள் முழுவதும் சொன்னால் ரொம்ப சிறப்பு.
சொன்னாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தவிடுபடியாகும்.
நிச்சயமா
இதுதான் உங்களுக்கு பணம் வருவதற்கான சூட்சம தாரக மந்திரம்.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமா. ஐயா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, பணம் வர்றதுக்கான வழிகளை சொல்லிட்டீங்க. எனக்கு ஒரு சின்ன டவுட் இந்த மீன் ராசியில் இருக்குது.
சரி,
இந்த கண் பார்வை, கண் திருஷ்டிங்கிறதெல்லாம் மீன் ராசிக்கு அதிகமாக விழுது இல்லையா?
ஆமா ஆமா.
அது எதுக்குங்க?
மீனராசி ஒருத்தரை வந்து புகழ்வது கூட எதை வச்சு புகழ்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒருத்தர் பேசுகிற உண்மையை எதை வச்சு கண்டுபிடிப்போம்? கண்ணை பார்த்து தான் கண்டுபிடிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாருங்க, மீன் போன்ற கண்களை உடைய மீன்விழி உடையாள், அவர் கண்ணில் ஒரு வசியம் இருக்குங்க, அவர் கண்ணில் ஒரு ஈர்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்றதே கண் பார்வைப்படுறது தான்.
ம் ம்
ஆக மீனம்னா அழகு, மீனம்னா ஐஸ்வர்யம், மீனம்னா ஆனந்தம், மீனம்னா பேரானந்தம், மீனம்னா புகழின் உச்சி, மீனம்னா தற்பெருமை, மீனம்னா தன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்ற கர்வத்தோடு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆளுமை திறன்.
ம்.
இது இத்தனையும் இருக்கிறவங்க மேல கண் பார்வை படுமா படாத?
படும் படும். அதற்கான நிவர்த்திங்கிறது அந்த உப்பு போட்டு குளிக்கிறதா?
அது கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை நீக்கக்கூடியது உப்பு போட்டு குளிக்கிறது, கண் திருஷ்டியை அகற்றுவது, கண் திருஷ்டிக்கான பரிகாரங்களை திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது, பிரத்யங்கரா தேவிகிட்ட போய் வழிபாடு பண்றது, இதெல்லாமே இவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன வழிபாடுகள் அத்தனையும் பண்ணுறோங்க ஐயா. எங்கள் வாழ்க்கையில் தலைமுறைக்கு செல்வம் சேர்க்குறேங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்கிறேன்.
நன்றி நன்றி. சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.